பிரியமானவர்களே, இப்போ நம்ம பார்த்துருக்கிறதான ஒரு நல்ல ஒரு கண்ணாடி டம்ளர். இதில் தண்ணி இருக்குது பாருங்கள். இது கீழே போட்டால் உடஞ்சிரும். அதே போல் பாருங்கள், இந்த பிளேட்டு, இந்த பிளேட்டும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது இல்லைங்களா? ஆனால் கீழே போட்டால் அது உடஞ்சிரும். அதே போல் பார்த்தீங்களா, இந்த மரத்தினால் ஆனதான ஒரு நல்ல ஒரு பாக்ஸ் மாதிரி செஞ்சுருக்காங்க. இது வந்து கீழே போட்டால் கொஞ்சம் தாங்கும். இதே போல தான் பிரியமானவர்களே, நம்முடைய மனசு ஒரு கண்ணாடி டம்ளர் போல், ஒரு பிளேட்டை போல் இல்லையா? மற்றவங்க நம்மளை காயப்படுத்தும் போது நம்ம ஒரு நிமிஷத்தில் உடஞ்சி போகிறோம். ஆகவே அந்த உடஞ்சி போகிறதான இதயம் எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும். அதனால ஒரு காயப்படுகிறதான ஒரு சூழ்நிலை வரும்போது பார்த்தீங்கன்னா, அந்த மரத்தை போல மர பாத்திரம் இருக்கு இல்லைங்களா, அது போல் நம்ம தாக்கு பிடிச்சிட்டோம்னு சொன்னால் நிச்சயமாக ஒரு உறுதியாக நிற்போம். அந்த உறுதி எங்கிருந்து வரும் அப்படின்னா, தினமும் ஆண்டவருடைய பலத்தை பெறும்போது, தேவனுடைய வார்த்தையை வாங்கும்போது, உன்னதமான தேவனுடைய ஆவியை நம்ம பெறும்போது நம்முடைய இதயம் ஒருபோதும் உடையாது. இதே போலதான் இன்னும் பார்க்க போனா சங்கீதம் முதலாவது சங்கீதத்தில் வாசிக்கிறோம், பாவிகள் பரியாசக்காரர் அவர்களிடத்துல உட்காரவும் வேணாம், அவங்க இடத்துல வாசம் பண்ணவும் வேண்டாம் அப்படின்னு வேதம் சொல்லுது. அந்த மாதிரி நம்ம நடந்து கொண்டோன்னா நம்முடைய இதயம் உடைப்படாது. கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நம்முடைய இதய பாத்திரம் ரொம்ப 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 பாதுகாக்க வேண்டியதான ஒரு சூழ்நிலை. பாதுகாப்போம், வேத வசனத்தின்படி நடப்போம், ஆண்டவருடைய வார்த்தையின்படி நம்ம காத்துக்கொள்வோம், ஆலோசனை கேட்போம். உன்னதமான தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.